வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். ஜூன் 9, 2024 நோக்கி பயணத்தில் ஒரு சில நிமிடங்கள். மொத கேள்வி, இந்தியாவின் முதல் பிராந்திய செய்தித்தாள் எது? இந்த கேள்விக்கு சால்வ் பண்றதுக்கு முன்னாடி சில டேட்டாவை பார்க்கலாம். முதல் டேட்டா சம்பத் கௌமுகி. இது 1819ல வெளிவந்த ஒரு வார இதழ். இது பெங்காலி மொழியில் வெளிவந்தது. கொல்கத்தாவில் வெளியிடப்பட்டது. இதை வெளியிட்டவர் ராஜாராம் மோகன் ராய். இவர் வந்து இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என அழைக்கப்பட்டார். இவர் பிரம்ம சமாஜம் என்ற ஒரு சீர்திருத்த அமைப்பை தொடங்கினார். இந்த நாளில சம்பத் கௌமுதி இந்த நாளிதழ், இந்த வார இதழ்ல ராஜாராம் மோகன் ராய் சதியின் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழிக்கிறதுக்காக நிறைய பிரச்சாரம் வந்து செய்தாரு. நெக்ஸ்ட் தி பெங்காலி. த பெங்காலி வந்து 1879ல ஆங்கிலத்தில் வெளிவந்த ஒரு வார இதழ். இந்த வார இதழினுடைய ஆசிரியர் வந்து சுரேந்திரநாத் பானர்ஜி. சுரேந்திரநாத் பானர்ஜியை வந்து ஆங்கிலேயர்கள் சரண்டர் not பானர்ஜின்னு சொல்லிட்டு செல்லமா அழைப்பாங்க. நெக்ஸ்ட் the young India. இது 1919ல இருந்து 1932 வரை வெளிவந்த ஆங்கில வார இதழ். இதை வெளியிட்டவர் மகாத்மா காந்தியடிகள். இதுல மகாத்மா காந்தியடிகள் வந்து சத்தியாகிரகம் மற்றும் அகிம்சையை பற்றி நிறைய கட்டுரைகள் எழுதினாரு. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி சுதந்திரம் அடைவதற்காக எழுதினாரு. அவருடைய மற்ற சில நாளிதழ்கள் பார்த்தீங்கன்னா Harijan, Indian Opinion. Last one the People Friend. The People ஃப்ரெண்ட்ன்றது 1869ல John length என்ற எடிட்டரால் இங்கிலீஷ்ல வெளிவந்த ஒரு வார இதழ். இது வந்து யூகேல வெளிவந்தது, அதாவது இங்கிலாந்துல. இப்ப இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். ஸோ ஆன்சர் சம்பத் கௌமுகி. இந்த டேட்டாவை பத்தி வச்சு பார்க்கும் பொழுது சம்பத் கௌமுதி என்பது இதனுடைய answer. So answer A. Next question, 1930ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகிகள் எந்த இடத்துல இருந்து வேதாரண்யம் நோக்கி நடைப்பயணம் மேற்கொண்டனர்? இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர்ஸ் TNPSC கொஸ்டின். இந்த கொஸ்டினை சால்வ் பண்றதுக்கு முன்னாடி உப்பு சத்தியாகிரகம்னா என்னன்னு பாத்திரலாம். உப்பு சத்தியாகிரகம், தண்டி உப்பு சத்தியாகிரகத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இது வந்து காந்தியடிகள் தலைமையில சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி கடற்கரை, குஜராத்தினுடைய தண்டி கடற்கரை வரை மேற்கொள்ளப்பட்ட ஒரு பாத யாத்திரை. இது 1930 மார்ச் 12ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 6 வரை 24 நாட்கள் நடைபெற்றது. இதுல சரோஜினி நாயுடு உட்பட 78 தேசபக்தர்கள் கலந்து கொண்டார்கள். மொத்தம் இது வந்து 241 மைல்கள் நடந்து சென்று காந்தியடிகள் தண்டி கடற்கரையில் உப்பை எடுத்து உப்பு சட்டத்தை மீறினார். நெக்ஸ்ட் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். இதுவும் 1930ஆம் ஆண்டு நடைபெற்றது. அதாவது காந்தியினுடைய கொள்கையை பின்பற்றி ராஜாஜியினுடைய தலைமையில் நடைபெற்றது. இந்த உப்பு சத்தியாகிரகத்துல முதன்மையாக இருந்தவர் வந்து வேதரத்தினம் பிள்ளை.
இது திருச்சி மாவட்டத்திலிருந்து தஞ்சையினுடைய வேதாரண்யம் வரை நடைபெற்றது. மொத்தம் 18 நாட்கள் 1830 ஏப்ரல் 13ல இருந்து, அதாவது தமிழ் புத்தாண்டிலிருந்து ஏப்ரல் 30ஆம் நாள் வரை 18 நாட்கள் நடைபெற்றது. இதுல 98 தேசபக்தர்கள் கலந்து கொண்டார்கள். 150 மைல்கள் வந்து நடந்து சென்றார்கள். இந்த உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தஞ்சை கலெக்டர் ஜே ஏ தாரன் வந்து வார்ன் பண்றாரு. ஆனா அதையும் மீறி ராஜாஜி போயிட்டு அங்க உப்பு எடுத்துறாரு. நெக்ஸ்ட் மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகம். இது 1930 மேல நடைபெற்றது. இதுல கலந்து கொண்டவர் வந்து செல்வி துர்காபாய். இவங்க வந்து ஆந்திர பிரதேசனுடைய காக்கிநாடாவை சேர்ந்தவர்கள். இது 2021 குரூப் 1ல கேட்கப்பட்ட வினா. இது கேரள உப்பு சத்தியாகிரகம் வந்து மலபார் கடற்கரையினுடைய கோழிக்கோடிலிருந்து பையனூர் வரை கே கேளப்பன் தலைமையில் நடைபெற்றது. இப்ப இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். 1930 உப்பு சத்தியாகிரகிகள் எந்த இடத்துல இருந்து வேதாரண்யம் போனாங்கன்னா ராஜாஜியினுடைய தலைமையில திருச்சியிலிருந்து போறாங்க. So answer A. உங்களுக்கான கொஸ்டின், அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் என்ற அமைப்பை 1961இல் பிரிட்டிஷ் வழக்கறிஞரால் நிறுவப்பட்டது. அவர் யார்? இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதே போல கீழ்கண்ட கூற்றுகளை கவனித்து சரியான விடை தேர்ந்தெடுக. கூற்று ஏ, லாலா லஜபதி ராய் ஒரு சிறந்த பேச்சாளர். காரணம், அவர் ஒரு டஜன் புத்தகங்களுக்கு மேல் எழுதியுள்ளார். மேலும் பல பத்திரிகைகளின் பதிப்பாசிரியராக இருந்துள்ளார். இந்த இரண்டு வினாவிற்கான பதில கமெண்ட்ஸ்ல போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே போல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுடைய அனலைஸ் உங்களுக்கு வேண்டும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.